அஸ்ஸலாமு அலைக்கும் viewers, welcome to Jeerasamba Samayal. 4 piece தேங்காய் சேர்த்துருக்கேன், 5 தக்காளி சேர்த்துருக்கேன். எல்லாம் கட் பண்ணி ஜாரில் சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி அதை ஒரு சைடு வச்சுட்டு குக்கரை வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு கரண்டி எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு சின்ன சைஸ் 2 பட்டை, ஒரு 4 லவங்கம், 2 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். அது நல்லா பொரிஞ்சதும் மீடியம் சைஸில் 3 வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதை நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெயிலே வெங்காயம் வந்து ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த டிஷ் ரொம்ப ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க இதே சைட் டிஷ்ஷு. நல்லா வதங்கியதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வீடியோ மிஸ் ஆகிடுச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தது. அது நல்லா வதங்கியது பச்சை வாசனை போகிற அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கியதும் ஈரல் சேர்த்துருக்கேன். அதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க எண்ணெயிலே. ஈரல் வந்து நல்லா சுருங்கி வரணும், அந்த அளவுக்கு வதக்கணும். அது நல்லா வதங்கியதும் ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை சேர்த்துருக்கேன், அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இதுக்கு டிஷ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தோசை, பூரி இது கூட நல்லா இருக்குங்க. இந்த சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம், தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லா இருக்கும். யாராச்சும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உப்பு சேர்த்து நல்லா வதக்கியதும் அதுக்கப்புறம் அரைச்சோம் இல்லையா தேங்காய் தக்காளி, அந்த பேஸ்ட் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க எந்த ஒரு டிஷ்ஷுமே. நல்லா வதக்கி அப்புறம் தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, அதிகமாக வேணாம். கொஞ்சம் கிரேவி மாதிரி வச்சா தாங்க இது ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி சேர்த்து குக்கர் க்ளோஸ் பண்ணி வேக விட்டுடுங்க. ஒரு 50% பாயில் ஆன அப்புறம் நான் வந்து 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 50% இந்த ஈரல் பால் ஆயினதும் எடுத்து திறந்து இந்த உருளைக்கிழங்கு சேர்த்து திரும்பவும் ஒரு 50% ஒரு உங்கள் குக்கரில் எத்தனை விசில் விட்டால் வேகுமோ அந்த அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க.
உருளைக்கிழங்கு எல்லாம் கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் உப்பு காரம் செக் பண்ணி குக்கரை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. சூப்பரான ஈரல் ரெசிபி.